ஹாய் மக்களே வணக்கம். நான் தான் சுரேஷ் பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். அஹ் இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா என்னோட பிறந்த நாள். அஹ் மணி வந்து இப்போ நம்ம ஊரில் ஒரு ஒம்பது மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைம் இப்போ வரைக்கும் எனக்கு நிறைய பேர் விஷ் பண்ணிட்டு இருக்கீங்க. விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஃபேமிலியில் நிறைய பேர் எனக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அஹ் அது மட்டும் தான் ஸ்பெஷலான்னு கேட்டிங்கன்னா அது மட்டும் இல்லை, இந்த நம்ம இப்போ எடுக்கிற வீடியோ வந்து நம்ம யூடியூப் சேனலோட நூறாவது வீடியோ. ஒரு யூடியூப்காக நான் வந்து நூறு நாள் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நினச்சி எனக்கே கொஞ்சம் சந்தோஷமாக தான் இருக்குது. ஸோ அதுவுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து வீடு கட்ட போகிறோம். அதுக்கான பூமி பூஜை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த பூஜை இன்னைக்கு தான் நடக்குது. ஸோ அது ரொம்ப சந்தோஷம் எனக்கு. வாழ்க்கையில் நான் அடுத்த ஸ்டெப்புக்கு போக போகிறோம் அப்படிங்கிறத நினச்சி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. வாழ்க்கையில் இதை விட பெரிய பெரிய உச்சத்துக்கு நான் போவேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதே நம்பிக்கையோட மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் சுரேஷ். பாய் பாய்.